வணக்கம். நீரில்லாத நெற்றி பாழ் அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். திருநீரை நாம நெத்தியில இடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளை பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு திருநீரை அணியறதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கு. நாம எப்படியெல்லாம் திருநீரை அணியணுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, நாம முன் ஜென்மத்துல செஞ்ச பாவத்திற்காக பிரம்மா நமக்கு மோசமான தலைவிதியை எழுதியிருந்தா கூட அதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த திருநீரு. அதை எப்படி நாம் நெத்தியில அணியணுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா திருநீரை நாம யாருக்காவது கொடுக்கும் பொழுதும் மத்தவங்க கிட்ட இருந்து நாம திருநீரை வாங்கும் பொழுதும் சிவபெருமானுக்கே உரிய நமச்சிவாய அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தான் நீங்க வாங்கணும், சொல்லிட்டு தான் கொடுக்கணும். அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுடைய பாவத்தை போக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்தா இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, அனுஷ்டானம் பண்றவங்க, சிவ பூஜையில கலந்துக்கிறவங்க, சிவபெருமானுக்கு பூஜை பண்றவங்க இந்த திருநீரை வாங்கி தண்ணீர் விட்டு குழப்பாம உங்களுடைய உச்சந்தலை, நெத்தி, மார்பு, உங்களுடைய இரண்டு தோள் பட்டைகள்ல நீங்க பூசிக்கலாம். திருநீரை எக்காரணத்தை கொண்டும் கீழே சிந்தாதீங்க. கோவில்லையே நீங்க திருநீரை வாங்குனீங்கன்னா கூட அதை மீதி இருக்கிற நீரை எடுத்துட்டு போய் கோவில் தூண்ல வைக்கவே வைக்காதீங்க. அது மிகப்பெரிய குற்றம், அது ஒரு பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அதை எடுத்து உங்க கையில ஏதாவது இலை இருந்துச்சு அப்படின்னா அந்த இலையிலயோ இல்ல ஏதாவது ஒரு காகிதத்திலயோ அதை வச்சு மடிச்சு உங்களுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. முடிஞ்சா அதை யாருக்காவது பிரசாதமா நீங்க கொடுங்க. அதே மாதிரி திருநீரை நீங்க வாங்கும் பொழுது உங்களுடைய இரண்டு கரங்களை நீட்டி ஒரு கை மேல இன்னொரு கை வைத்து அதுலயும் வலது கையில நீங்க திருநீரை வாங்குங்க. திருநீரை வாங்கி உங்களுடைய மோதிர விரல் எடுத்து இப்படி தொட்டு உங்களுடைய நெத்தியில நீரா வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் திருநீரை நீங்க சிந்தாதீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா திருநீரை கீழே சிந்தக்கூடாது. அதே மாதிரி திருநீரை உங்களுக்கு கொடுக்கறவங்க உட்கார்ந்து கொண்டும் நீங்க நின்னுக்கிட்டும் வாங்கக்கூடாதுங்க. திருநீரை கொடுக்கறவங்க நின்னுக்கிட்டும் நீங்களும் வந்து எழுந்து நின்னு பவ்யமா நீங்க வந்து கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை கொடுத்து நீங்க வாங்குங்க. அதே மாதிரி இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆள்காட்டி விரலை வச்சு நீங்க பொட்டு மாதிரி திருநீரை பூசவே கூடாதுங்க. திருநீரை எடுத்து நல்லா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க திருநீரை எடுத்து உங்க நெத்தி முழுக்க நீங்க பட்டையா போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முன் ஜென்மத்துல நீங்க பண்ணின பாவத்தின் காரணமாக பிரம்மா உங்களுக்கு ஏதாவது மோசமான தலைவிதியை எழுதியிருந்தா கூட அதை மாற்றி உங்களுக்கு நல்ல விதியாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமை படைத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திருநீர் தான். அதனால மறக்காம உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திருநீரை நெத்தியில பட்டையா போட்டுக்கோங்க. இந்த திருநீரினுடைய மகத்துவத்தை பத்தி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு மேல இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு திருநீரை வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லாம நிறைய பேர் ஹேண்ட்பேக்ல போட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு வரும் பொழுது நீங்க தலைகீழா கொட்டி தயவு செஞ்சு திருநீரை கவிழ்த்தாதீங்க. அதை வந்து அப்படியே எடுத்து வைங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹேண்ட்பேக்ல எந்த ஒரு காகிதமும் இல்லாம அப்படியே நீரை போட்டு வைக்காதீங்க. அதே மாதிரி கோவில்ல திருநீர் கொடுக்கறாங்க அப்படின்னா அதை வாங்கி நீங்க நெத்தியில இடும் பொழுது வாயை திறந்துக்கிட்டோ, மத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டோ, இல்ல கீழே குனிஞ்சுக்கிட்டோ, எங்கேயாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டோ, கண்ணாடி பார்த்துக்கிட்டோ இந்த மாதிரி திருநீரை வைக்காதீங்க. நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அந்த கடவுளை நினைத்து, அந்த நீங்க என்ன நினைச்சீங்களோ உங்களுடைய வேண்டுதலை நினைத்து நீங்க நெத்தியில அந்த திருநீரை இடும் பொழுது நிச்சயமாக நீங்க கேட்ட பலனை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது இந்த திருநீருங்க. இதுல ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால மறக்காம இந்த திருநீரை நீங்களும் அணிந்து இறைவனுடைய பரிபூரணமாக அருளை நீங்கள் பெற வேண்டும் அப்படின்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.